இப்போ வீட்டிலையே ஆர்கானிக்காக மஞ்சள் எப்படி அரைப்பது அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி அரைங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்லேயே இது விளைஞ விளைஞ்ச மஞ்சள் நீங்கள் பார்த்துருப்பீங்க அறுவடையில். இப்போ எல்லாம் எடுத்து கழுவி இப்போ குக்கரில் போட்டிருக்கேன். குக்கரில் போட்டு இதில் ஒரு செம்பு தண்ணி தண்ணி விட்டு இப்போ இதை வந்து ஒரு அஞ்சு விசில் வச்சு குக்கரில் வேக வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். எப்படி வெந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு போய் வெயிலில் நல்லா காய வைக்கணும். நல்லா இது வந்து இவ்வளோ பெருசாக இருக்கிறது இந்த அளவுக்கு சுருங்கி போயிடும். அதுக்கப்புறம் தான் நம்ம மிஷினில் கொடுத்து, ஏன்னா நிறையா குவான்டிட்டி இருக்கனால மிஷினில் கொடுத்து அரைக்கணும். வந்து நிறையா இருக்கனால இப்படி முழு மஞ்சளாகவே காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சிருவேன். நம்ம அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். மஞ்சள் காய போட்டோம் இல்லைங்களா? இப்போ மஞ்சள் நல்லா காஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு சுக்கு மாதிரி காஞ்சி போச்சு. இப்போ போய் நம்ம அதை அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ மஞ்சள் அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை இப்படியே ஒரு தாம்பாளத்தில் கொட்டி நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி அரைங்க. Thank you.